Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த கைப்பிடி வந்து எவ்வளோ போட்டிருக்கிறோம் அப்படின்னு நான் மெஷர்மெண்ட்டில் காமிக்கிறேன் பாருங்க. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 19 இன்ச்சுக்கு போட்டிருக்கோமா, நல்லா பாருங்க. 19 இன்ச்சு கரெக்டாக 19 இன்ச்சு இருக்கு. இதே அளவு பாருங்க, இதே அளவு இப்போ போட்டோம் இல்லையா, அந்த கைப்பிடி பாருங்க. இதோ தான் இங்கிருந்து பாருங்க 19 இன்ச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 19 இன்ச்சு போட்டாங்களா? இது நாம் ஜாயின் பண்ணோமில்லங்க, அதுதான் கரெக்டாக வந்து எனக்கு 16 அடி ஒயரு இந்த 19 இன்ச் கைப்பிடி போடுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. பாருங்க, இதோ இது வந்து எண்டு, இது ஸ்டார்டிங்கு. ஸ்டார்டிங்ல இருந்து பாருங்க கரெக்டாக எனக்கு 19 வருது பாருங்க. இதோ 19 சென்டிமீட்டர் போட்டேனா, போட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்துட்டு பாருங்க, இதோ இந்த மாதிரி பிரிச்சுக்குங்க. இதோ இந்த மாதிரி பிரித்து இந்த மாதிரி சொருகிக்குங்க. இந்த பக்கம் 4 ஒயரு, 4 ஒயரு ஒரே ஹோலில் போடணும் இல்லைங்களா, அதனால தான் பாருங்கள் இந்த மாதிரி போட்டேன். 4 ஒயரையும் இந்த மாதிரி ஒரே ஹோலில் போட்டு எடுத்துக்குங்க. போட்டேன், நான் போட்டேன். அப்புறம் இந்த பக்கம் 4 ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்துட்டு சாரி பாருங்க, இதோ இங்கிருந்து நேராக இந்த 4 ஒயரையும் ஒரே ஹோல்குள்ளார இப்படி உள்ளே விட்டுருங்க.
உள்ளே விட்டு கூடைக்கு முன்னால் சைடு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒயரையும் இந்த 4 ஒயரையும் இங்கே பாருங்கள், பக்கத்தில் இந்த ஹோல்குள்ளார உள்ளே விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நம்ம சுற்றி வந்தோமில்லங்க அந்த ஒயரு இப்படி உள்ளே விட்டுக்குங்க. உள்ளே விட்டுட்டு இது நம்ம கட்டினோம்னா சரியாக போயிடும். இங்கே பாருங்க, இதோ பின்னால் இந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு. இதோ பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டு லைட்டாக இப்படி முடி போட்டுக்குங்க. முடி போடும்போது இந்த ஒயர்கள் வந்து திரும்பாமல் பார்த்துக்குங்க. திரும்பாமல் பார்த்து தான் நம்ம முடி போடணும். பாருங்கள், நல்லா டைட்டாக முடி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அடி ஒயர் எடுத்துக்குங்க. இதோ இந்த மாதிரி பிட் ஒயர் ஒரு அடி எடுத்துக்குங்க. ஒரு அடி எடுத்துட்டு நான் எப்படி கட்டு பிடிச்சேங்கிறத பாருங்கள். இப்படி கொஞ்சமாக உள்ளே சொருகிட்டு இப்படி எடுத்து உள்ளே கொஞ்சம் விட்டமில்லைங்க, அதுலேயே எடுத்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. சொருகிற அளவுக்கு விட்டுட்டு தான் நம்ம பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கம் எடுத்துட்டு அதே மாதிரி நல்லா இந்த பக்கம் எடுத்து இந்த பக்கம் கொண்டாந்துருங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியாச்சுன்னு. கட்டிட்டோமா? இந்த பக்கம் திருப்பி பாருங்கள், இந்த ஒயரை இங்கே பக்கத்தால் இருக்கிற இந்த நாட்டில் பின்பக்கம் திருப்பி இப்படி சொருகி விட்ருங்க. நல்லா டைட்டாக சொருகி விட்ருங்க. அதே மாதிரி மேல் ஒயரையுமே நல்லா இப்படி இழுத்து விட்டு சொருகிட்டேன். அதே மாதிரி இந்த ஒயரையுமே இங்கே பக்கத்தால் இருக்கிற இந்த நாட்டில் விட்டு சொருகி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொருகிட்டேன். அதே மாதிரி இந்த நாட்டையும் இப்படி கட்டுப்பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இதோ இந்த மாதிரி வச்சுட்டு உள்ளே விட்டதுலேயே விட்டோம்னா நல்லா இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக கட்டு பிடிச்சாச்சு. ஒரு ஒயர் இந்த பக்கமும் ஒரு ஒயர் அந்த பக்கமும் சொருகிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சொருகிட்டு இந்த ஒயரையும் இப்படி சொருகிடுங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த ஒயரு இந்த பக்கமும் இந்த ஒயரு இந்த பக்கமும் இது மாதிரி சொருகிடுங்க. நீட்டாக சொருகிட்டு அவ்வளோதான், கூட முடிஞ்சிடுச்சு. இதோ பாருங்கள், ஹேண்டில் பாருங்கள் எவ்வளோ கச்சிதமாக வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கச்சிதமாக வந்திருக்குன்னு. கைப்பிடி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட ஏற்றியும் தாழ்த்தி இல்லை. இது வந்துட்டு சொருகணும்.
சொருகிறது மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டு எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். கைப்பிடி நல்லா நீட்டாக இருக்குது. நான் சொல்லி கொடுத்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கைப்பிடி ஈஸியாக சீக்கிரமாக போட்டுக்கலாம். பாருங்கள், கைப்பிடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Thank you, thank you very much for all.